ஒவ்வொரு பாட்டிலிலிருந்தும் பத்து கிளாஸ் ஜூஸ் ரியல் நன்னாரி சர்பத்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
First of all Dhanusu ராசிக்காரர்களாம் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. இது வரைக்கும் சொல்லப்படாத ஒரு பலன்களை சொல்ல போகிறேன். இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்க போகிறது என்பதை பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் dhanusu ராசிக்காரர்களாம் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. இதுவரை சொல்லப்படாத தகவல் உங்களுக்கு சொல்வதாக நான் வாக்களித்திருந்தேன். இந்த ப இந்த பதிவில் இது வரைக்கும் சொல்லப்படாத ஒரு பலன்களை சொல்ல போகிறேன். அது என்ன சொல்லப்படாத பலன் என்ன அப்படின்னா, நான்காம் வீட்டில் வரக்கூடிய சனி பகவான். இந்த புத்தாண்டு விசுவாவசு என்ற பெயரோட இந்த புத்தாண்டு துவங்குகிறது. ஜென்ரலாகவே புத்தாண்டு வரும்போதே ஒரு குழப்பம் வரும். என்ன அப்படின்னா, சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி எல்லாத்தையும் நம்ம கேட்டு கேட்டு ஒரு மாதிரி ஆயிட்டோம். dhanusu ராசிக்கு என்ன நடக்க போகுதுன்னு நமக்கே ஒன்றுமே புரியல. ஒரு ஒரு பதிவில் ஒரு ஒரு மாதிரி இருக்கே. நிறைய பேர் கமெண்ட் எல்லாம் போடுறீங்க, டெய்லி ஒன்று ஒன்று சொல்கிறீங்களே. நல்லா புரிஞ்சுக்கோங்க, தனித்தனியாக பார்க்கும்போது உங்களுக்கு குழப்பம் வருது சகஜம். எனக்குன்னு இல்லை, எல்லாருக்கும் அந்த குழப்பம் வருது. தனிப்பட்ட முறையில் சனியை மட்டும் எடுத்து பார்த்தா ஒரு பலன் கிடைக்கும். ஸோ மாதாந்திர பலன்களுக்கும் வருடாந்திர பலன்களுக்கும் உள்ள வித்தியாசம் புரிஞ்சாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். மாதாந்திர பலன் என்பது அந்த மாதத்துக்குரியது, வருடாந்திர பலன் என்பது இந்த வருடம் முழுவதும் நாம் செய்ய வேண்டிய காரியம். அவ்வளவுதான். இந்த வருடம் முழுவதும் செய்ய வேண்டிய காரியங்களில் மூன்று பெரிய ரியாக்ஷன்ஸ் நடக்க போகுது. ஒன்று சனி தரும் ரியாக்ஷன்ஸ், ஒன்று குரு தரும் ரியாக்ஷன்ஸ், ஒன்று ராகு கேது தரும் ரியாக்ஷன்ஸ். உங்கள் லைஃப்பில் நீங்கள் என்ன ஆக்ஷன் பண்ணுறீங்க, அதுக்கு அவங்க என்ன ரியாக்ஷன் பண்ண போகிறாங்கிறது தான் கேள்வி. அதை பற்றி இப்போ பேச போகிறோம். அவ்வகையிலே முதலாவதாக ஒன்பது குடைய, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து ஆரம்பிக்கிறேன். ஒன்பது குடைய சூரியன் யாரு? பாக்யாதிபதி, யோகாதிபதி செவ்வா வீட்டுல மேஷத்துல உச்சம் பெறுகிறார். ஃபர்ஸ்ட் பாயிண்டே சிக்ஸர். எப்படி கன்னிக்கு சொன்னேன் அந்த மாதிரி ஒன்பது குடையவன் ஐந்தாம் வீட்டுல உச்சமடைகிறான். பாக்யாதிபதி யோகாதிபதி வீட்டில் உச்சமடையும் பொழுது பெரும்புகழ் உண்டாகிறது. சாதாரண லெவல்ல இருந்தனா உலக புகழால் அறியப்படுகிறேன். Point number one. ரெண்டாவது, சனி தரும் அற்புத பலன்கள்ல இருந்து போயிடலாம். சனி தரும் அற்புத பலன் என்ன? நான்காம் வீட்டில் சனி பகவான் வருகிறார். சனி யார் உங்களுக்கு? ரெண்டு கூடிய தனாதிபதி. தனாதிபதி நான்காம் வீட்டுக்கு போகும்போது என்ன ஆகும்? தனாதிபதி நான்காம் வீட்டிற்கு போகும் பொழுது உங்களுக்கு நான்காம் இடம் அப்படிங்கிறது என்னன்னா கேந்திர பலம் பெற்ற இடம், உயர்கல்வி, உயர் பதவி. அப்போ ரெண்டு கூடியவன் நான்காம் வீட்டுக்கு போகும்போது உயர் பதவியினால் நிறைய பணம் வரப்போகுது. உங்களுக்கு சேலரி ஹைக்கில் பெரிய வேலை கிடைக்க போகுது. Point number one. ரெண்டு கூடியவன் நான்காம் வீடு. நான்காம் வீட்டிற்கு சென்ற சனி நான்கு ஐந்து ஆறை பார்க்கிறார், வறுமை ஒழிக்க போறார். அடுத்து நான்காம் வீட்டு சனி ஏழாம் பார்வையாக, இங்கதான் ஜோதிடத்தில் சொல்லப்படாத தகவல் என்ன? dhanusu rasi எந்த ஒரு கிரகத்திற்கும், நான் என்ன சொன்னேன், எந்த ஒரு கிரகத்திற்கும் பத்து குடையவனோடு சனி தொடர்பு பட்டால் அல்லது பத்தாம் வீட்டோடு தொடர்பு பட்டால் அல்லது பத்தாம் வீட்டில் இருந்தால் அவர்கள் மாபெரும் புகழ் பெறுவார்கள். அல்லது அரசியல்வாதிகளாக இருந்தால் அரசு பதவிகள், பெரிய பெரிய பதவி கிடைக்க போகுது, பிராண்ட் ஆக போறாங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு சொன்னதை போய் பாருங்க. பத்து பத்தாம் வீட்டிற்கு சனி பகவான் வந்துட்டாலே நீங்கள் பெரிய புகழாயிடுவீங்க. dhanusu ராசிக்காரர்களுக்கு பத்தாம் வீட்டையே சனி பார்க்கிறார். சனி பத்தை பார்க்கும் பொழுது கர்மகாரகன் பத்தை பார்க்கறான், விதிப்படி தான் நடக்கும், இப்படி பேசக்கூடாது. ஜோதிட சாஸ்திரம் தெரிஞ்சு பேசணும். ஜோதிட நூல்கள் சொல்வது என்ன? பத்தாம் இடத்தோடு சனி சம்பந்தப்பட்டால் மாபெரும் சக்கரவர்த்தி யோகம் கிடைக்கும் கிடைக்கும் அவ்வளவுதான். பத்திலே சம்பந்தப்பட்டா என்னன்னு போய் தரவுகள் தேடி பாருங்க. பத்து கூடியவனோட சனி சம்பந்தப்பட்டால் அவர்கள் மிகப்பெரிய புகழை அடைவது திண்ணம். பத்துல சனி பகவான் இருக்கார், பத்து சனி பார்த்துட்டார், அரசியலில் பெரும்புகழ் கிடைக்க போகுது. பத்து பதினொன்று பன்னெண்டை பார்க்கிறார் சனி பகவான். அடுத்து வந்து பத்தாம் பறையா உடம்ப பார்த்துறார் சனி. உடம்ப பார்க்கும்போது என்ன, உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகள் சரியாக சரி ரைட்டு விட்டுருங்க. சனி தரும் அற்புத பலன் பேசியாச்சு, நீங்க பெரிய அளவு போறீங்க, சூப்பர். நான் ஏற்கனவே சொன்னேன், ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்திருந்தால் மிகப்பெரிய யோகங்களை செய்வார்னு சொல்லியிருந்தேன். ராகு மூன்றுல மறைகிறார் உங்களுக்கு. எதுல? மீனத்தில் இருந்த ராகு கும்பத்துக்கு வரார், மூன்றாம் இடத்துக்கு வரார். கேது பத்துல இருந்து ஒரு ஒன்பதாம் இடத்துக்கு போறார். மீண்டும் சொல்கிறேன், இந்த வருடம் யாருக்கெல்லாம் ஆபத்தான வருடமோ இல்லையோ தெரியல, எல்லா அப்பா ஸ்தானங்களுக்கும் ஆபத்தான வருடம். ஒன்பதாம் இடத்துக்கு கேது போகும்போது அப்பாவை ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். ஒன்பதாம் இடம் என்பது அப்பாவுக்குரிய இடம். அங்கே பாம்பு வந்து உட்காருது, கே கேது. ஒன்பதாம் இடத்தை பத்திரமா பார்த்துக்கணும். அப்பாவுக்கு ஏதாவது கேர்னா உடனே செய்யணும். சரி, குரு தரும் நற்பலன் என்ன? நாலு குடையவன் ஏழில், அதாவது ஒன்று நாலு ஏழு பத்தே கேந்திரஸ்தானம். கேந்திரகாரகன் குரு நாலு குடையவன் கேந்திர பலம் பெற்று ஏழாம் இடத்திற்கு செல்கிறான். அப்ப என்ன ஆகும்? கல்யாணம் ஆகும். ஏழாம் இடம் என்பது என்ன? புதிய முயற்சி, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ். ஏழாம் இடம் என்பது என்ன? வெளிநாடு. ஏழாம் இடம் என்பது என்ன? முக்கியமா நியூ இன்னோவேஷன்ஸ். ஏன்னா புதனுடைய வீடு, டிஜிட்டல் இன்னோவேஷன்ஸ். அந்த இடத்துக்கு யார் போறார்? குரு போறார். ராசிநாதன் ஒன்று நான்கு கூடியவன் ஏழாம் இடத்துக்கு போறார். ஏழாம் வீட்டுக்கு போன குரு சும்மா இருக்காரா? ஐந்தாம் பார்வையா பதினொன்னை பார்க்கிறார், லாபஸ்தானத்தை பார்த்துட்டார். ஏழாம் பார்வையா உடம்பையே பார்த்துறார். ஒன்பதாம் பார்வையா மூன்றாம் வீட்டு ராகுவை பார்த்துறார். அப்ப ராகுவோட சேர்ந்து குரு சண்டால யோகம் உருவாகி மூன்றாம் இடம் என்பதும் முயற்சியில் மிகப்பெரிய வெற்றியை தருகிறார். முயற்சி வெற்றின்னு சொன்னாலும் ஒண்ணுதான், நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னு சொன்னாலும் ஒண்ணுதான். ரெண்டுத்துக்கும் பொருள் வேற. அண்ணே நான் ஜெயிச்சிட்டேனே அப்படின்னு நான் சொல்றேன். அவர் என்ன சொல்றார்? நீங்க உங்க முயற்சி வெற்றி பெற்றதற்கு என் வாழ்த்துக்கள்ங்கிறார். ரெண்டுத்துக்கும் ஒரே பொருள் தான். முயற்சி வெற்றி பெற்றாலும் வெற்றி வரும். நீங்க வெற்றி அடைஞ்சிட்டீங்கிறத ரெண்டு வகையா சொல்லலாம். உங்கள் முயற்சி வெற்றி பெற்றதுன்னு சொல்லலாம். ஸோ மூன்று குடையன் வெற்றி பெறும் பொழுது உங்களுடைய வெற்றிகள் என்பது திண்ணமாகிறது. ரைட், குரு பார்ப்பதால். இப்போ மற்ற பலன்கள் பார்ப்போம். dhanusu ராசிக்கு ஆறு குடைய சுக்கிரன் உச்சம் பெற்று நான்காம் வீட்டிற்கு செல்கிறார். ரைட். ஏழு குடைய பாதகாதிபதி, பத்து குடைய பாதகாதிபதி, ஏழு குடைய பாதகாதிபதி புதன் ஏழு பத்து குடையவர் நான்காம் வீட்டிலே ஆறு குடையவனோடு சேர்ந்து நீச்ச பங்க ராஜயோகம் பெறுகிறார். இது ஒரு ஒரு இம்சை. என்னன்னா, ஆறு குடைய சுக்கிரன் உச்சம் பெற்று நான்காம் வீட்டில் அமர்வது ஒரு டென்ஷனை தரும். என்ன டென்ஷனை தரும்? நாலாம் வீடு என்பது உயர்கல்வி, உயர் பதவி. அதை அடைய அடைய வச்சிருவார் நாலில் கொடை சனி. ஏன்னா அவர் தான் மோஸ்ட் பவர்ஃபுல். இருந்தாலும் உச்சம் பெற்ற சுக்கிரன் ஒரு ரெண்டு மூணு மாதம் சேர்ந்தாப்புல லாங் ஸ்டே. அதான் நான் சொல்லியிருந்தேன், இந்த வருடம் நிறைய லாங் ஸ்டே வரப்போகுதுன்னு. லாங் ஸ்டே என்ன வரப்போகுது? இந்த சுக்கிரன் எதுக்காக ரொம்ப நாள் ஸ்டே பேக் பண்ணுறாருன்னு சுக்கிரனை தான் கேட்கணும். அவர் ரொம்ப நாள் ஸ்டே பேக் பண்ண போறார். ரெண்டு ரெண்டு அல்லது மூன்று மாதங்கள்னு நினைக்கிறேன். மே மீனத்திலே இருக்க போறார்.
இந்த ஸ்டே பேக் பண்றவர் ஆறு கோடியின் உச்சம் பெற்று நான்காம் வீட்டில் இருக்கும் பொழுது ஜாப் செய்கிற இடத்துல, வேலை பார்க்குற இடத்துல பெண்களால் வரக்கூடிய அவதூறுகள் வரும். ஆறுனா சுக்கிரன், இது சுக்கிரன்னா பெண்ணு, ஆறுனா ரணருண ரோக சத்துருஸ்தானம், கடன் வியாதி இதெல்லாம். அவன் நான்காம் இடம் என்பது முன்னேற்றம். அப்போ நீங்க உங்க உத்தியோகத்துல லேடி பாசி, பாசி அம்மா மேடம் தான் உங்க பாஸ்னா மேடத்தை பகச்சிக்கவே கூடாது, வேலை போயிடும், ப்ரமோஷன் போயிடும். அப்போ பாஸாக இருந்தால் பகச்சிக்கலாமா சார்? இந்த கேள்விக்கெல்லாம் பதிலே கிடையாது. பகைச்சிக்க கூடாதுன்னா அப்போ பண்ணலாமான்னு கேட்காதீங்க, இதை பண்ணவே பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்கிறேன். ஸோ ஆறாம் வீடு பெண்கள் பக்கத்தில் வேலை செய்கிறவங்க பேசவே பேசாதீங்க, தேவையில்லாத கெட்ட பேர் வரும். ஆறு கூடியவன் நான்காம் வீட்டில். ஸோ நான்காம் வீடு என்பது ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நற்பெயர். விருச்சிக ராசிக்கு இப்போ தான் சொன்னேன், நற்பெயர் கெடும்னு சொன்னேன். நான்காம் வீடு என்பது நற்பெயர். நற்பெயரில் ஆறு கூடிய உச்சமாகும் போது என்ன ஆகும்? நற்பெயர் கெடுவதற்கான வழிகள் ஏற்படும். சுக்கிரனோட சேர்ந்த ராகு வேற. ஸோ வருடத்தின் துவக்கத்தில் இப்படி இருக்கிறதுனால நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏழாம் வீட்டில் குரு வருகிறார், கல்யாணம் வரப்போது, சுப நிகழ்ச்சிகள் வரப்போகிறது, லெவலப் ஆக போறீங்க. வேலை நேரத்தில் மட்டும் இந்த சுக்கிரன் போகிற வரைக்கும் ஒரு மூணு மாதம் நீங்கள் பெண்கள் விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. மற்றபடி பெரிய பிரதானமான கஷ்டமான விஷயங்கள் எதுவும் உங்களுக்கு நடக்க போகிறதில்ல. அப்பா ஹெல்த்தை மட்டும் பார்த்துக்கோங்க. கீழே உங்களுக்கு நூற்றுக்கு தொண்ணூற்றி ரெண்டு மார்க் போடலாம். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அழைத்த ஐந்தாவது நிமிடம் எனக்கு தெரிய வரும். அன்றைய அன்றைய தினமே நீங்கள் என்னோடு நேரடியாக வீடியோ காலில், அதாவது இந்த கூகுள் மீட் எனக்கூடிய இந்த வீடியோ காலில் நீங்கள் என்னோடு பேசலாம். தினமும் காலை எட்டு மணிக்கு ஐபிசி பக்தி டாட் காம் நிகழ்ச்சிகளில் வரக்கூடிய என்னுடைய தரவுகளை பாருங்கள். குடும்பத்தோடு உட்காந்து பாருங்கள். சகல தோஷங்களும் நிவர்த்தியாகும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஒவ்வொரு பாட்டிலில் இருந்தும் பத்து கிளாஸ் ஜூஸ் ரியல் நன்னாரி சர்பத்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.